முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் காவல்துறை அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜ்குமார், இந்த புதுச்சேரி விடுதலை நாளில் முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய உரை இடம்பெற்றதா?
முதலமைச்சர் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்.
அவர் தம் உரையில் குறிப்பிட்ட முக்கிய அம்சங்கள் என்னவாக இருந்தது?
அவர் தம் பொற்கரங்களால் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தற்போது.
அதாவது புதுச்சேரியின் விடுதலை திருநாளை முன்னிட்டு கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அது பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ் இருந்த புதுச்சேரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி முறைப்படி இந்திய ஆட்சி பரப்போடு இணைந்தது. கிட்டத்தட்ட ஆங்கிலேயரிடம் இந்தியாவின் மற்ற பகுதிகள் விடுதலை பெற்று ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரிக்கு பிரெஞ்சு ஆட்சி பரப்பிலிருந்து விடுதலை கிடைத்தது. இந்த நாள் புதுச்சேரியின் விடுதலை திருநாளாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் புதுச்சேரியினுடைய சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளுடைய அதிகாரிகளும் கலந்து கொண்டு இந்த விடுதலை திருநாள் நிகழ்ச்சி என்பது புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்த விடுதலை திருநாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் இந்த விடுதலை திருநாள் நிகழ்ச்சி புதுச்சேரி எதிர்கட்சிகளான திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களும் புறக்கணித்தது. இந்த விடுதலை திருநாள் விழா என்பது நடைபெற்றது. இந்த விடுதலை திருநாளில் உரையாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு கல்வியாண்டில் ஐநூற்றி ஒன்பது மாணவர்களுக்கு அரசு சார்பில் நீட் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டதாகவும், அதில் தனது அரசு கொண்டு வந்த பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கீழ் அரசு பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த முப்பத்தாறு மாணவர்கள் பயன்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை பல்வேறு நிலைகளில் காலியாக இருந்த எட்நூத்தி எண்பத்தி மூணு ஆசிரியர் பணிகள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும், அறுநூத்தி எழுபத்தி ஒன்று ஆசிரியர்கள் பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு இந்த அரசினுடைய பல்வேறு சாதனைகளையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். மேலும் முதியோர் மற்றும் ஆதரவற்றோருக்கான இந்த ஓய்வூதியத்திற்கு புதிதாக பத்தாயிரம் பயனாளர்கள் புதிதாக ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி அனைத்து குடும்ப பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கும் மாதம் இரண்டு கிலோ கோதுமை வழங்குவதற்கான ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். மிக விரைவில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் மாதந்தோறும் இரண்டு கிலோ கோதுமை வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் அறிவித்திருக்கிறார். இதே போல புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஓய்வு பெற்ற ஏரிகள் புதுப்பித்தல் மற்றும் தூர்வார பணிகளை அரசு மேற்கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி கடலூர் தேசிய நெடுஞ்சாலை மரப்பாலத்திலிருந்து முன்னூறு வரை மேம்பாலத்திற்கு உத்தரவு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த உரை விடுதலை திருநாள் உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கோயில்களுக்கு ஒரு கால பூஜைக்கு வழங்கப்பட்டு வரும் நிதியுதவி இருபதாயிரத்திலிருந்து முப்பதாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி இந்த விடுதலை திருநாள் உரையில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் புதுச்சேரி கீழூர் நினைவிடத்தில் கீழூர் பகுதியில் இந்த விடுதலை திருநாளுக்காக அமைக்கப்பட்டுள்ள இந்த நினைவிடத்தைப் போல இந்த காரைக்கால் பகுதியிலும் ஒரு நினைவிடம் அமைக்கப்பட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நினைவிடம் அமைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இதனிடையே இந்த விடுதலை திருநாளை திமுக, காங்கிரஸ் எதிர்க்கட்சிகள் புறக்கணித்திருக்கிறதையும் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, புதுச்சேரி பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்து பெற்ற சுதந்திரத்தை சீர்குலைக்கும் வகையில் புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு ஜனநாயக சீர்கேட்டை கண்டித்தும் மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தாதை கண்டித்தும் இந்த விடுதலை திருநாள் விழாவை புறக்கணிப்பதாகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார். ஒரு